இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. ஒரு 6 தீர்மானங்கள் போட்டு ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நடிகர் நடிகைகளுக்கு உண்மையிலே வயிற்றுல புளிய கரைச்சிருக்கும். அப்படிதான் அந்த அறிக்கையில விஷயங்கள் இருந்தது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து திருமலை ஒரு டைரக்டர், அவர் தயாரிச்சிருக்க படம் வந்து எமக்கு தொழில் ரொமான்ஸ். அந்த படத்துல வந்து ஹீரோவா அசோக் செல்வன் நடிச்சிருக்காரு. அந்த படத்தை வந்து அறிமுக இயக்குனர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்கு வந்து அசோக் செல்வன் வரவே இல்லை. மேடையில் வந்து அந்த தயாரிப்பாளர் திருமலை வந்து ரொம்ப பொங்கிட்டாரு. தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்கலை. அவரை நாங்கள் புக் பண்ணுறப்ப 4 வருஷத்துக்கு முன்னாடி புக் பண்ணுறப்ப படங்களே அவருக்கு பெருசாக கிடையாது. ஸோ படங்களும் ஹிட் ஆகலை. ஒரு 31 லட்ச ரூபா சம்பளத்துக்கு அவர் புக் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி அவர் 2 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கலாம். ஆனால் 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் புக் பண்ணுறப்ப அவர் அவ்வளோதான் மார்க்கெட்டு, அப்படி தான் கொடுத்தோம். ஸோ பணம் நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ படம் முடிஞ்சு ப்ரொமோஷனுக்கு வாங்கினா வரமாட்டேங்கிறாரு, டப்பிங் பேசுகிறப்பே பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லி பொங்கியிருந்தார். அப்போ மேடையில் இருந்த பெப்சி தலைவர் RK Selvamani பேசுகிறப்ப, அதாவது நீங்கள் பணம் கொடுக்குற முதலாளி அவங்க தான் கை நீட்டி சம்பளம் வாங்குறவங்க, நீங்கள் தான் வந்து ஒரு ரூல்ஸ் எல்லாம் டைட்டாக வச்சுக்கணும், அக்ரிமெண்ட் க்ளீனாக போடணும். ஒரு நடிகரை புக் பண்ணுறப்பவே அவருக்கு எவ்வளோ சம்பளம், எத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும், பட்ஜெட்குள்ளே முடிக்கணும், ப்ரமோஷனுக்கு வரணும், ரிலீஸுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி க்ளீனாக பண்ணியிருக்கணும். ஏன்னா தயாரிப்பாளர் சங்கத்தில் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. சங்க நிர்வாகிகள்லாம் ஒன்றா உட்காந்து பேசி இப்போ இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் மாற்றி டைட்டாக நல்ல ஒரு தீர்மானத்தை போட்டு பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்மானம் தீர்ந்து போகும். ஏன்னா முன்னாடி மாதிரி சேட்டலைட் இப்போ யாருமே வாங்குறதில்ல. அதே மாதிரி ஓடிடியும் கண்ணை மூடிட்டு வாங்குறதில்ல. அவங்களும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பல கோடிக்கு பணத்தை முதலீடு பண்ணுற தயாரிப்பாளர் இன்னைக்கு எப்படி வியாபாரம் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா நீங்கள்லாம் ஒன்றா உட்காந்து பேசி ஒரு பெரிய தீர்மானத்தை போட்டால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். அதற்கேற்றால் போல் இன்னைக்கு வந்து வாரத்தினுடைய முதல் நாள் தயாரிப்பாளர் சங்கம், அதே மாதிரி விநியோகஸ்தர் சங்கம், மல்டிப்ளெக்ஸ் உரிமையாளர் சங்கம், தியேட்டர் உரிமையாளர் சங்கம், இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பெரிய மீட்டிங் போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு அப்புறம் ஒரு 6 ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி அந்த இதை வந்து ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ வந்து ஓடிடி படங்கள் ரிலீஸ் ஆகிறது வந்து தியேட்டரில் படம் ரிலீஸ் ஆகி 8 வாரங்கள் கழித்து தான் ஓடிடியில் ரிலீஸ் ஆகணும், அதுக்கு வந்து ஒத்துக்கணும் அப்படி மாதிரி ஒரு முதல் தீர்மானத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு மாதம், அதாவது 4 வாரத்திலே படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இப்போ ரூல்ஸ் இருக்குது. அது இன்னும் ஒரு மாதம் தள்ளி போட்டு ஸோ 8 வார காலங்களுக்கு பிறகு தான் ஓடிடியில் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய நடிகர் நடிகைகள் வந்து தயாரிப்பாளர்கிட்ட படம் வாங்கிடுறாங்க அட்வான்ஸாக, முன்பணம் வாங்கிட்டு அவங்க படத்தில் நடிக்காமல் அதற்கு அப்புறமா வேறு ஏதாவது வந்து படம் நல்ல படம் வந்ததுனாலோ இல்லை பெரிய நிறுவனம் இல்லை பெரிய இயக்குனர் படம் வந்தாலும் உடனே அங்கே நடிக்க போயிடுறாங்க. இதனால வந்து தயாரிப்பாளர்களுக்கு மன உளைச்சலும் வட்டி கட்ட வேண்டிய கஷ்டமும் இருக்குது. அதனால இனிமே அது மாதிரி நடிக்கக்கூடாது. ஸோ அக்ரிமெண்ட் போட்டால் அவங்க படத்தில் நடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் நிறைய தயாரிப்பாளர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு டேட்டு கொடுக்காம இருக்கிற நடிகர் தனுஷுக்கு வந்து இனி வரும் காலங்களில் அவர் நான் புக் பண்ணுற தயாரிப்பாளர்கள் எங்களை கலந்து ஆலோசனை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரை புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தனுஷுக்கு ஒரு செக்கும் வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இப்போ நிறைய நடிகர் நடிகருடைய செலவினங்கள் கண்ணா பின்னான்னு போகுது, படங்களுடைய பட்ஜெட்டு கண்ணா பின்னான்னு போகுது, சம்பளங்கள் வந்து விண்ணை முட்டும் அளவில் இருக்குது. அதனால வந்து அதெல்லாம் நாங்கள் உட்காந்து பேசி கரெக்ட் பண்ணுறது வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடக்ஷனில் இருக்கிற எல்லா படங்களும் என்னென்ன படங்கள் இருக்குங்கிற லிஸ்ட் அவுட்டை எங்கள்கிட்ட கொடுங்க. அதே மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்க படங்களோட படப்பிடிப்பை ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் முடிச்சுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடந்த பல மாதங்களாக படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆக நிறைய படங்கள் தேங்கி கிடக்கிறது. அதெல்லாம் ஒரு சீரமைக்கணும், ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறதுனால வரும் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் புதிய படங்கள் எதுவும் தொடங்க வேண்டாம், அதனால அந்த படத்தை நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ படப்பிடிப்பில் இருக்கிற எல்லா படங்களோட லிஸ்ட்டை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை கொடுங்க, அக்டோபர் 30க்குள்ள அனைத்து விதமான படப்பிடிப்புகளும் முடிச்சுக்குங்க, நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து படப்பிடிப்பு மற்றும் படப்பிடிப்பு சம்பந்தமான எந்த பணிகளும் நடைபெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திரைப்பட இண்டஸ்ட்ரியை மறுசீரமைக்கிற நேரம் இது. நாங்கள் எல்லாம் திருப்பியும் எல்லாரையும் கலந்து பேசி நடிகர் நடிகரோட சம்பள விஷயங்கள், இதர செலவுகளை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பேசி முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு புது தீர்மானத்தோட புது அக்ரிமெண்ட் கொண்டு வர வரைக்கும் வேற எந்த புது படங்களும் படப்பிடிப்புகளும் நடைபெறாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதோடு இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கு தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், திரையரங்கு உரிமையாளர் சங்கம் ஆகிய 3 பேரையும் சேர்ந்த ஒரு ஜாயின்ட் கமிட்டியாக ஒன்று ஃபார்ம் பண்ணி அவங்களோட கலந்து பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத முடிவு பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இப்படி ஒரு அறிக்கையை விட்டதுக்கு அப்புறம் பல நடிகர் நடிகர்களுக்கு வந்து உண்மையிலே வயிற்றுல புளியை கரைச்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு படத்தினுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 50 கோடி 100 கோடியாக இருக்குது. ஆனால் நடிகர் நடிகர் சம்பளம் 200 கோடி 300 கோடி போயிட்டாங்க. அதனால ரொம்ப இன்னைக்கு படம் தயாரித்து ரிலீஸ் ஆகணும்னா உண்மையிலே ரொம்ப அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. இந்த நிலைமை நீடிச்சதுன்னா பல தயாரிப்பாளர்களே இல்லாமல் போயிடுவாங்க. இன்றைக்கே தமிழ் சினிமாவில் ஒரு 4லேருந்து 5 பேர் வரைக்கும் தான் பெரிய நடிகர்கள் வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு இருக்காங்க. மற்ற யாருமே பெரிய நடிகர்கள் வச்சு படமே எடுக்கிறது இல்லை. ஒரு கார்பரேட் லெவலில் இருக்கிற நிறுவனங்கள் மட்டும்தான் பெரிய நடிகர்கள்ட்ட படம் எடுக்கவே முடிகிறது அப்படிங்கிற நிலைமை இருக்குது. அது மாறணும். இந்த 5 வருஷம் அதுவும் கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்பவே மாறி இருக்கு. ஏன் இந்த மாற்றம்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணமாக இந்தியன் படம் எடுத்துட்டா கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபா ப்ரொடக்ஷன் செலவு. ஆனால் இன்னைய வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகி 100 கோடி கூட வசூல் பண்ணலை. ஸோ 300 கோடி ரூபா ஸ்ட்ரைட்டாகவே லாஸு. அதாவது 100 கோடி ரூபா டேபிள் ப்ராஃபிட்ன்ற காலம் மாதிரி 200லேருந்து 300 கோடி ரூபா படம் நட்டோம் அப்படிங்கிறப்ப ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இந்த நிலைமையை மாற்றுறதுக்காக அதிரடியான முடிவுக்கு தயாரிப்பாளர் சங்கம் இறங்கியிருக்கு. உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம் இது. இது நீண்ட நாட்களாக எல்லாரும் சொல்லிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. அதனால இனிமே தமிழ் சினிமா எப்படி இருக்க போகுதுங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு 280 படம் ரிலீஸ் ஆச்சு, 10 படம் கூட ஓடலை. இப்போ இது வரைக்கும் ஒரு 6 மாதம் முடிஞ்சிருக்கு. இந்த 6 மாதத்துல எண்ணி 5 படம் கூட ஹிட் ஆகலை. மற்ற எல்லாமே லாஸ் தான். கிட்டத்தட்ட 150 படம் ரிலீஸ் ஆயிருக்கு, 5 படம் தான் ஹிட் ஆயிருக்கு. அதனால இதை வந்து மறுசீரமைக்க வேண்டிய கட்டாயத்தில் தயாரிப்பாளர் சங்கம் இருக்காங்க. அதுக்கான முன்னெடுப்பாக தான் இந்த அறிக்கையை பார்க்க முடியுது. நன்றி.